காங்கிரஸ் அடிமை கட்சி தானே தமிழ்நாட்டுல. பணம் கட்ட முடியாம கோர்ட்டுக்கு சென்றவர் இவர் மக்களுடைய அரசியல் பணி எப்படி செய்வார்? மக்களுக்கு வெற்றி கழகம் ஆபீஸை முற்றுகையிட வேண்டும், அதுதான் எங்களுடைய கொள்கை.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு சிறப்பு விருந்தினராக தேசிய நாடார் கூட்டமைப்பு சங்கத்துடைய தலைவர் சிவாஜிராஜன் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் நிறைய கேட்க வேண்டியிருக்கிறது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜயை வந்து காமராஜரோட ஒப்பிட்டு பேசுறாங்க, இளைய காமராஜர் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து ஒரு சேர்ல உட்காந்துருப்பாரு, பின்னாடி காமராஜர் அவர் தோலை பிடிச்சி நிற்கிற மாதிரி சில படங்கள்லாம் போட்டு வெளியே வந்து காமராஜரை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ, எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அந்த மாதிரி அவங்க தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய நிர்வாகிகள் அதை பண்ணியிருக்காங்க. அது பொதுவாக இப்போ சமீபத்தில் நம்முடைய சமுதாயத்தில் உள்ள பல இயக்கங்கள், பல தலைவர்கள்லாம் கொந்தளிச்சு போய் விஜய் பற்றியும் அவங்க கட்சியை பற்றியும் நிறைய பேசிட்டு இருக்காங்க. அது பற்றி தான் இன்னைக்கு நம்ம சிவாஜிராஜன் அவர்கிட்ட கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவர்கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
நான் சொன்னதுதான், விஜய் வந்து இளைய காமராஜர் அப்படின்னு குறிப்பிட்டு வால் போஸ்ட்லாம் போட்டு ஒட்டி இன்னைக்கு வலைத்தளங்கள்ல நிறையா வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் அதை நம்ம சமுதாயத்தை பொறுத்தளவு நிறைய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. நீங்கள் வந்து ஒரு சங்க, ஒரு இயக்கத்தோட தலைவராக இருக்கீங்க, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை. இது என்ன சொன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையினுடைய அர்த்தமே அந்த கழகத்துடைய தலைவருக்கு தெரியாது. அப்படி தெரிந்திருந்தால் இளைய காமராஜர் என்று ஒரு பட்டத்தை தனக்கு தானே சூட்டிக் கொள்வதற்காக தனது நிர்வாகிகளுக்கு உத்தரவு போட்டு ஒரு போலி விளம்பரத்தை தேடி அரசியலில் தன் மையப்புள்ளியை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இயக்கமாக தான் இந்த தமிழக வெற்றி கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தமிழக வெற்றி கழக விஜய் போகக்கூடிய இடம்லாம் கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. இதனால் நாளைய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவார் என்று சொல்கிறார்கள். அது வந்து மிக மிக அரசியல் பார்வையாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் தெரியும், என்னை போல சமுதாயத்துடைய பணியாற்றவர்களுக்கு தெரியும், இது போலி வேஷம். ஏன்னு சொன்னா ஒரு நடிகரை பார்க்க 1000 கூட்டம் வருவார்கள், நிர்வாகிகள் 100 பேர் என்று சொன்னால் அவரை பார்க்க 200 பேர் வருவாங்க. இதுதான் அவருடைய கூட்டமாக இருக்கிறது தவிர வெற்றி கழகத்துடைய அரசியல் வரலாற்று கூட்டம் கிடையாது. அது இது போலியான ஒரு அரசியல் இயக்கம் தான். ஏன்னு சொன்னா விஜய்ங்கிறது ஒரு நடிகர். அவர் வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த காருக்கே வரிப்பணம் கட்ட முடியாம கோர்ட்டுக்கு சென்றவர். இவர் மக்களுடைய அரசியல் பணி எப்படி செய்வார் மக்களுக்கு? இவர் அப்போ ஒரு ஏமாற்று பேர் வழி தானே. அப்போ அரசியல் என்னும் மையப்பகுதியை பார்த்தா கருப்பட்டி பானை என்று ஒரு பழமொழி உண்டு. அதாவது கருப்பட்டி பானைக்குள்ள கையை விடாம எதுக்கு கையை விடுறான்? இனிப்பாக இருக்கும், எடுத்தா நக்கிக்கிட்டே இருக்கலாண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தான் விஜய் அரசியலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அரசியல் நேரடி களத்துக்கு விஜய் வரவில்லை, அரசியலை கொண்டு வந்தார்கள். இப்போ அவருடைய இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் என்ற ஒருத்தர் இருக்காரு, அவர் பாண்டிச்சேரிக்காரர். அவர் தான் அந்த இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் அன்னைக்கு. ஆனா அந்த பொதுச் செயலாளர் அந்த கட்சியை எந்த அளவுக்கு வழி நடத்துகிறார் என்று இப்போது உங்களுக்கு தெரியுது. இளைய காமராஜர் விஜய் இளைய காமராஜர் என்று பட்டம் போடுவதற்கு யார் காரணம்? இது யார் உருவாக்கப்பட்டது? இது கண்டிப்பாக எங்களுடைய சமுதாய மக்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சு தீரணும். இது தெரியவில்லை என்றால் தமிழக வெற்றி கழகம் வரக்கூடிய அரசியல் பார்வையில் தோற்கப்படும், அது உறுதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வாழும் காமராஜர், இளைய காமராஜர் என்று இந்த அரசியல் பதிவேடுகளை பதிவிட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒன்றே ஒன்றை சொல்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் உலக அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமும் வாய்ந்த தலைவர். அந்த தலைவருடைய பேரை இரட்டிப்பு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் எந்த அரசியல் கட்சி செயல்படுமானால் அந்த அரசியல் கட்சிகள் வரக்கூடிய 2026 தேர்தலில் பாடம் புகட்டப்படும் நாடார் சமுதாய மக்களால். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் இளைய காமராஜர் என்ற பட்டத்தை போட்ட விஜய் அவர்கள் இந்த வாபஸ் வாங்கவில்லை என்று சொன்னால் அவருடைய தமிழக வெற்றி கழகம் அமைத்திருக்கும் பனையூரில் அனைத்து நாடார் சங்கங்களை ஒன்றிணைத்து மாபெரும் போராட்ட களத்தை அமைப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெல்ல தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க விஜய் வந்து அவரா அரசியலுக்கு வரல, அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டாருன்னு சொன்னீங்க. யாரால் அரசியல் கொண்டு வரப்பட்டார்?
அரசியலுக்கு அவர் கொண்டு வரப்பட்டது யாரால் என்று சொன்னால் அவருடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவரை கொண்டு வந்தார். அவரை பின்னால் வந்து ஒரு குரூப் இயக்குது.
வேற
விஜய் அரசியலுக்கு வந்தால் ஒரு மாற்றம் வரும்.
இல்ல புஸ்ஸி ஆனந்தா பின்னால இருந்து வேற யாரா ஏக்குறாங்கிறீங்களா?
ஆமா, அது கண்டிப்பாக இயக்குறாங்க. அந்த இயக்கமே வெளியே நமக்கு சொல்ல முடியாதுல்ல, அது அரசியல் சார்ந்த இதுதான்.
வேற சரி,
சரியா? இப்ப அதே போல பார்த்தா புஸ்ஸி ஆனந்துடைய எண்ணம் என்னன்னா பாண்டிச்சேரியில எப்படியா முதலமைச்சர் ஆயிரணும் விஜயை வச்சு.
அந்த எண்ணத்துல அவர் செயல்படுறாரு.
அந்த எண்ணத்துல விஜய் அவர் அரசியலுக்கே கொண்டு வந்தது. ஒரு தாயும் மகனையும் பிரிக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு? யாருக்கும் கிடையாது.
கண்டிப்பா
ஆனா புஸ்ஸி ஆனந்த் அதை செய்தாரு. விஜயுடைய அப்பா சந்திரசேகர், அவங்க அம்மா யார்கிட்டயுமே பேச்சு இல்லாம பிரிச்சார்ல,
அது அவர் தான் பிரிச்சாருங்கிறீங்களா?
அவர் தான் பிரிச்சாரு. கன்ஃபார்ம் அவர் தான். அதுதான் எல்லாருமே சொல்றாங்களே, நான் மட்டும் சொல்றேன் என்ன இருக்கு?
இல்ல அவங்க குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறாங்களே.
குடும்பத்துக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை ஒன்று சேர்த்து வைக்கக்கூடியதான் கூட இருக்கக்கூடிய நண்பனா இருக்கணும். அதை வச்சு குளிர் காயக்கூடாது இல்ல. அதே சந்திரசேகர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, என் குடும்பம் இந்த அளவுக்கு பெரியது காரணம் புஸ்ஸி ஆனந்த் தான்.
இல்ல, புஸ்ஸி ஆனந்த்னு சொல்றாங்க. ஆனா சில மேடைகளை பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்கிறாங்க, சந்திரசேகரும்.
அது இப்ப தானே ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்ச பிறகு அப்பா உதவி இல்லைன்னா நம்மள அரசியல்ல தப்பா பேசிடுவாங்களோ நினைச்சுதானே அப்பாவை அவர் கூட்டிட்டு வர்றாரு.
எல்லாமே காரணம் வந்து புஸ்ஸி ஆனந்த். அவருடைய நோக்கம் என்னன்னா பாண்டிச்சேரியில அவர் சிஎம் ஆகணும், அதுக்கு இவரை வந்து முன்னிறுத்தி இவர் பின்னாடி நின்று செயல்பட்டு இருக்காருங்கிறீங்க.
ஆகணும், செயல்பட்டு இருக்காரு.
அப்ப விஜய்க்கு வந்து முழுக்க முழுக்க அரசியல்ல தமிழகத்துல வந்து ஒரு ஆட்சியை பிடிக்கணும் அந்த எண்ணம் அவருக்கு இல்லைங்கிறீங்களா?
அப்படி அவர் என்ன இருந்திருந்தா அவர் எனக்கு துணை முதல்வர் பதவி யார் தராங்களோ அவங்க கூட கூட்டணி பேசியிருக்க மாட்டார்களா?
அப்படி சொல்றீங்க.
மக்கள் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் களத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு தலைவனா இருந்தா எனக்கு துணை முதல்வர் பதவி தரக்கூடிய கட்சியில நான் கூட்டணிக்கு வருவேன் இங்கு பதில ஏன் சொல்ல வேண்டும்?
இப்போ வந்து அந்த இளைய காமராஜர் அந்த படம் போட்டது வந்து விஜய்க்கு தெரிஞ்சுதான் விஜய் தான் போட வச்சாங்கன்னு நீங்க பேசுறீங்க.
ஆணிதரமா சொல்றேன், அவர் தான் இதுக்கு ஏற்பாடு.
அவர் தான் இதுக்கு ஏற்பாடு பண்ணி போட சொல்லியிருக்காரு.
அவர் ஏற்பாடு, அவருக்கு பின்னால் இருந்து அதை செயல்படுத்தக்கூடிய வடிவம் கொடுக்கக்கூடிய அரசியல் பிரமுகர் புஸ்ஸி ஆனந்த், அவருடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர்.
இல்ல, அவருடைய கட்சியில வந்து கொள்கை தலைவர்களும் ஒரு 5 பேர் சொல்றாரு. அதுல பெருந்தலைவர் காமராஜரும் இடம் பெற்றிருக்காரு, அப்படிதானே?
ஆமா,
அதுல காமராஜரை அவர் வந்து இளைய காமராஜர் அப்படின்னு போடுறதுக்கு இவர் தான் தூண்டுதல் பண்ணியிருக்காருன்னு சொல்றீங்க.
தூண்டுதல் அரசியல் பிரவேசத்துக்காக பேர் வேணும்ல. இப்போ இரண்டாம் கலைஞர் விஜயனி போட முடியாது, இரண்டாம் எம்ஜிஆர் விஜயனி போட முடியாது. ஆனால் இதை போட்டால் அதிமுக காரங்களும் திமுக காரங்களும் எதிர்த்து அடிப்பாங்க. அதனால இவங்க என்ன செய்யறாங்க, இப்படி இவங்க பதிவு போட்டா இவங்க நம்ம கிட்ட வந்துருவாங்க. ஆனா இந்த பதிவு யாருக்கு போட்டா நமக்கு நல்லா இருக்கும்? வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவன், உலகம் போற்றும் தலைவன், பெருந்தலைவர் காமராஜரை போட்டால் எந்த கட்சிக்காரனும் கேட்க மாட்டான். ஏன்னா காமராஜரை பற்றி தப்பா எவன் பேசலாம் கேட்க தகுதி இல்லாத கட்சி காங்கிரஸ் ஆகி போச்சு தமிழ்நாட்டுல. அந்த தலைவரை கேட்கக்கூடிய ஒரே வம்சம் நாடார் வம்சம். ஏன்னு சொன்னா நாடார் சமுதாயத்தில் பிறந்த ஒரு தலைவன் பெருந்தலைவர் காமராஜர். அவருக்காக குரல் கொடுக்க இன்னைக்கு அவர் பிறந்த சமுதாயம் மட்டும்தான் இருக்குது. அவர் வளர்த்த கட்சியோ அவர் வளர்த்த அரசியலோ இல்லை. இதனால் நாங்க கேட்கிறோம், உரிமையா கேட்கிறோம் எங்க உரிமையை.
இந்த காமராஜரை பத்தி பேசுறதுக்கு காங்கிரஸுக்கு தகுதி இல்லை, தகுதி இழந்துட்டாங்க அப்படிங்கிறீங்க இந்த ஆட்சியில.
ஆமா
அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல வந்து நெல்லை மாவட்டத்துல அவங்க மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் படுகொலை செய்யப்பட்டார்.
ஆமா,
அது இதுவரைக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல. ஆனா காங்கிரஸ் வந்து ஒரு குற்றவாளியை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்த மாதிரியே இல்லையே.
காங்கிரஸ் அடிமை கட்சி தானே தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் அடிமை கட்சியா இருக்கனால தானே அதை கேட்கவே இல்லை. ஒரு கட்சியுடைய மாவட்ட தலைவர் இறந்திருக்கிறாரு. அவர் இறந்ததுக்கு நீதி விசாரணை நடத்தப்படி குற்றவாளிகளை இதுவரையும் கைது செய்யப்படவில்லை. அது காங்கிரஸ் கட்சியில் மட்டும் இல்ல, இன்றைய ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் நேருடைய தம்பி இறந்தாரு, ராமஜெயம் அவர்கள்.
ராமஜெயம்
இறந்து இத்தனை ஆண்டு ஆகியும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசுவார்கள். ஆனா ஏன் செயல் இழந்தது என்று தெரியவில்லை. அரசியல் சூழ்ச்சியா இல்ல அரசியல் பலத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களை செயல்பட விடாமல் இருக்க வைத்திருக்கிறார்களா? காவல்துறை தனித்துவமாக என்னைக்கு செயல்படுகிறதோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை முறைப்படி நிலைநாட்ட முடியும்.
இல்ல, தனித்து செயல்படணும்னா இன்னைக்கு முதல்வர் கையில தானே அந்த கண்ட்ரோலே இருக்கு. காவல்துறை அவர் கண்ட்ரோல தானே இருக்கு.
முதல்வர் கையில இருக்கிறதோட காவல்துறைக்கு தனி அமைச்சரை கொடுக்க சொல்லுங்க, கேரளாவை போல
இதுவரைக்கும் அப்படி யாரும் கொடுக்கலையே.
கொடுக்க வைக்க கொடுக்காத நாட்டுல சட்ட ஒழுங்கை பாதுகாக்க செய்ய முடியும்.
அவங்களுக்கு அதான் கை கட்டப்பட்டிருக்குங்கிறீங்க.
கெட்டப்பட்டிருக்கு, காவல்துறையுடைய கை கட்டப்பட்டிருக்குது எல்லா இடத்துலயுமே.
சரி, இப்போ சமீபத்தில் ஒரு 4 ஆண்டுகளாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல்கள், கற்பழிப்பு, இந்த பெண்களை மையமாக வச்சே சில சமாச்சாரங்கள் நடந்துட்டு இருக்கு. அது குழந்தையா இருந்தாலும் சரி, மாணவிகளாக இருந்தாலும் சரி, மூதாட்டியா இருந்தாலும் சரி, இந்த பாலியல் துன்புறுத்தல் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பாலியல் துன்புறுத்தல் அதிகமாக இருக்குன்னு சொன்னா இதற்கு முதல் காரணம் அரசு தான். நான் அரசை குற்றச்சாட்டு சொல்ல விரும்பல. ஆனா வெளிநாடுகள்ல வந்து பாலியல் குற்ற வழக்கில் என்ன செய்யறாங்க? தண்டனை உடனுக்குடன் நிறைவேற்றுகிறார்கள். சிறைச்சாலை தண்டனை கொடுக்காதீர்கள், 2 ஆண்டு கொடுக்காதீர்கள், 10 ஆண்டு கொடுக்காதீர்கள், 20 ஆண்டு கொடுக்காதீர்கள், ஆயுள் தண்டனையும் கொடுக்காதீர்கள். தூக்கு தண்டனை ஒரு மாதத்தில் விசாரணை, 2வது மாதத்தில் பொதுமக்கள் மத்தியில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுமானால் பாலியல் வன்கொடுமை சட்டம் தமிழகத்தில் திருத்தப்படும்.
அதற்கும் காவல்துறை மீது தான் குற்றம் சொல்றீங்க.
நான் காவல்துறை குற்றம் சொல்ல விரும்பவே இல்லையே, ஆட்சியாளர்கள் தானே. ஒரு ஆட்சியாளர்கள் சொல்லி தானே காவல்துறை கேட்க முடியும்.
இப்போ அதே மாதிரி சமீபத்தில் பெங்களூர்ல வந்து கிரிக்கெட்டுடைய வெற்றி விழா கொண்டாடினாங்க.
ஆமா
அந்த மைதானத்துல வந்து கூட்ட நெரிசல், அதிகமான நெரிசல், அதுல வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டு குழந்தைகள் இருந்து பெரியவர்கள் இருந்து நிறைய பேர் வந்து ஒரு 11 பேர் அதில் பலியாயிருக்காங்க. அதற்கு மேல 50-100 பேருக்கு மேற்பட்டவர்கள்லாம் நசுங்கி கூட்டத்துல இவங்க இன்னைக்கு வந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வர்றாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அங்க வந்து முதல்வரும் துணை முதல்வரும் அந்த நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்தாலும் உள்ள வந்து நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்துச்சு.
ஆமா
ஆனா இது குறித்து நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அது மிக மோசமான தவறு. அதாவது அது வந்து மத ரீதியான கலவரத்தை தூண்டும் வகையில் அவர் பேசியிருந்தார். நான் என்ன கேட்கிறேன், கர்நாடகாவில் நடைபெற்ற ஒரு சம்பவத்திற்கும் அமைச்சர் மனோ தங்கராஜ் சொல்லுடைய கருத்துக்கு சம்பந்தமே இல்லை. அவர் சொல்லியிருந்த கருத்தை என்ன சொல்லியிருக்க வேண்டும்? கர்நாடகாவில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் இப்படி துயர சம்பவம் நடைபெற்று விட்டது, இதே போல் மேலும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அந்தந்த மாநில அரசு நடத்தக்கூடிய நிகழ்வு இருக்கும் போது அதை பாதுகாப்பாக நடத்தி இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் கோயில் திருவிழாக்கள் இப்படி கூட்டம் கூடுவதோ அப்படி போவதோ இப்படி போவதை பத்தி அவர் பேசியிருக்கிறாரு. நான் கேட்கிறேன், கோயில் திருவிழாவை பத்தி பேசும் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களே, அரண்மனை பகுதியில கிறிஸ்துமஸ் ஒட்டி ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்துறாங்க, எத்தனாயிரம் கிறிஸ்தவர்கள் வராங்க. புனித வெள்ளி, ஈஸ்டர் இப்படி நிகழ்ச்சிகள்ல ஏகப்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொள்றாங்க.
புத்தாண்டு
அப்புறம் புத்தாண்டு இப்படி ஏகப்பட்ட நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் போது அங்க எல்லாம் கூட்ட நெரிசல் வந்து ஆபத்து வராதா? அதை பத்தி பேச உங்களுக்கு தகுதி இல்ல. ஏன் இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடிய நிகழ்ச்சிகள கூட்டம் வருது, அதை பத்தி உங்களுக்கு இந்த அரசுக்கு சொல்ல இது தகுதி இல்ல.
ஆனா நீங்க ஒரு திட்டமிட்டு மத பிரச்சாரத்தை ஏன் மேற்கொள்கிறீர்கள் என்று தான் கேள்வி. ஆனால் நீங்கள் இப்படி தொடர்ந்து மக்கள் மத்தியிலே வன்மமாக பேசிக் கொண்டிருந்தீர்கள்னா வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எந்த தொகுதியில் நின்றாலும் உங்களை தோற்கடிப்பதுதான் எங்களுடைய முதல் கடமை. அது நாடார் சமுதாயத்தை சேர்ந்த முதல் கடமையாக நான் சொல்லுகிறேன்.
இல்ல, இது வந்து அமைச்சர் தங்கராஜ் அவரா பேசினதா இல்ல மேலிடத்துல இருந்து இப்படி பேச சொல்லியிருக்காங்களா?
மேலிடத்துல இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு கருத்தை அவங்க பரப்ப சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்களும் ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வரணும்ல.
இல்ல, அந்த ஆட்சியாளர்கள் தான் இந்துக்களை வந்து மட்டம் தட்டி தானே இருக்கிறாங்க.
இந்துக்களை மட்டும் தட்டாங்கன்னா அது இந்துக்கள் தான் காரணம். இந்துக்களை மட்டும் தட்டா இந்துக்கள் தான் காரணம். நீங்க ஓட்டு போடுறீங்க, சிறுபான்மை சிறுபான்மை சொல்லி உங்கள்ட்ட ஆட்சி பீடத்துக்கு வரைக்கும் ஆசைப்படக்கூடியவங்களுக்கு நீங்க ஏன் ஓட்டு போடுறீங்க? உங்க மதத்தை சார்ந்த வேட்பாளர் நிற்கிறாரு, அவருக்கு ஓட்டு போடுங்க. உங்க மதத்தை பாதுகாக்கக்கூடிய நிக்க அவருக்கு ஓட்டு போடுங்க. நீங்க சிறுபான்மை சொல்லக்கூடிய மக்களுக்கு ஓட்டு போடுறீங்க. சிறுபான்மைங்க யாரும் கிடையாது, எல்லாமே பெரும்பான்மை தான். சிறுபான்மைன்னு யார் இருக்கு அந்த மண்ணுல சொல்ல சொல்லுங்க. தமிழக அரசு வெள்ளை அறிக்கை தர முடியுமா இதுக்கு?
இல்ல, அதை ஏற்படுத்தினதே இவங்க தானே சிறுபான்மைன்னு.
அதை கொண்டு வந்த இவங்க அரசியல் கலாச்சாரத்துக்காண்டி, அரசியல் பிரவேசத்துக்காண்டி, ஓட்டு வங்கிக்காக தான் இதை கொண்டு வந்தார்கள். மற்றபடி இவர்கள் வந்து வேற ஏதோ ஒன்று சிறுபான்மை இது கிடையாது. உங்களுக்கு என்ன சிறுபான்மை சொல்லுங்க? யாரு சிறுபான்மை இந்த மண்ணில்? அதை சொல்லுங்க. இந்த மண்ணில் யாரும் சிறுபான்மை கிடையாது, எல்லாமே பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சிறுபான்மை என்ற ஒரு வார்த்தையை சுட்டிக்காட்டி அரசியலில் மீண்டும் அரியணை ஏற வேண்டும் என்றுதான் இந்த திராவிட கட்சியுடைய கொள்கையாக இருக்கிறது.
முருகர் மாநாடு நடத்த போறாங்க, பாரதிய ஜனதா கட்சி நடத்துறாங்க.
ஆமா,
அதுக்கு சில இடத்துக்கு நிறைய அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனா அதே மாதிரி எதிர்ப்பும் நிறைய இருக்கு, நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. இப்ப தமிழகத்துல நடத்தும் போது இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் காவி வெட்டி கட்டியிருக்காரு. அவரு அந்த மாநாட்டுல கலந்து கொள்வாரா கலந்து கொள்ள மாட்டாரா? நான் அரசியல் ரீதியா விட்டுருங்க, இவங்க திமுக அவங்க பிஜேபி அது வேறு. இது வந்து ஒரு இவர் இந்து அறநிலைத்துறை அமைச்சர், இந்து சமயத்துக்கு ஒரு அமைச்சராக இருக்கிறாரு, ரைட்டு. அவங்க நடத்துறது ஒரு இந்து மாநாடு நடத்துறாங்க, முருகர் மாநாடு நடத்துறாங்க. இவர் போய் கலந்து கொள்வாரா கொள்ள மாட்டாரா?
இவர் கலந்து கொள்ள மாட்டார். இவர் வந்து இந்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு அமைச்சர் தான் இந்து அறநிலைத்துறை அமைச்சர். நான் கேட்கிறேன், இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, நீங்க சங்கிகள் மாநாடு என்று சொல்கிறீர்கள். நாங்கள் சங்கிகளாகவே இருக்கிறோம் என்று இந்துக்கள் சொல்கிறார்கள். அது அவர்களுடைய கடமை. ஆனால் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்க ஒரு இந்து சமுதாயத்தை சார்ந்தவர். அரசியல் புறந்தள்ளி முருகர் பக்தர்கள் நடத்தக்கூடிய முருகர் மாநாட்டுக்கு நீங்க ஒரு இந்துவாக கலந்து கொள்ள ஏன் உங்களுக்கு தகுதி இல்லை? அப்படி தகுதி இல்லாத நீங்கள் ஏன் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்க வேண்டும்? அதுதான் என்னுடைய கேள்வி.
ஏன்னா அவங்க இப்ப இவங்க இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு மாநாட்டுக்கு போனா அவங்க என்ன நீங்க வராதீங்கன்னு சொல்ல போறாங்களா? தாராளமா நீங்க வாங்க, வந்து கலந்துக்கோங்க அவங்களும் அழைக்கிறாங்க.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு முருகர் பக்தர்கள் நடத்தக்கூடிய மாநாடு இது.
மீண்டும் சொல்லுகிறேன், அரசியலுக்கு அப்பாற்பட்டு முருகர் பக்தர்கள் நடத்தக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டில் எந்த அரசியல் கட்சிகளில் நீங்கள் இருந்தாலும் இந்து என்ற உணர்வோடு நீங்கள் உரிமையாக கலந்து கொள்ளலாம். அந்த இடத்தில் உங்கள் உரிமை பறிபோகுது என்று சொன்னால் அந்த இயக்கமே எனக்கு தேவையில்லை என்று வெளியே வரக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கா? அதை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கள்.
சரி, இப்ப உங்க அமைப்பு சார்பா இப்ப வந்து நிறைய அமைப்புகள் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றாங்க விஜய்க்கு எதிராக, இளைய காமராஜர் போட்டதுனால. இப்போ உங்க அமைப்பு சார்பா ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம், இதை போராட்டம், ஒரு எதிர்ப்பு, இந்த மாதிரி ஏதாவது தெரிவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. நாங்க அனைத்து நாடார் சங்கங்கள்ட்டையும் பேசுவோம். பேசிக்கிட்டு எங்களை பொறுத்த அளவுல பனையூர் தமிழக வெற்றி கழகம் ஆபீஸை முற்றுகையிட வேண்டும். அதுதான் எங்களுடைய கொள்கை. ஏன்னு சொன்னா எங்களுடைய உணர்வு அங்க புரிந்தால் மட்டும்தான் இதற்கு விஜய் மன்னிப்பு கேட்பார். இல்லை என்றால் விஜய் மன்னிப்பு கேட்க மாட்டார். விஜய் வந்து அரசியல் கூண்டுக்குள் அடைக்கப்பட்ட ஒரு சிறைப்பறவை. அவர் சிறைப்பறவை அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். மக்களை சந்தித்து இன்னும் அரசியல் அவர் நடத்தவில்லை.
ஏன் அவர் தான் இப்ப இறங்கி உள்ள வராரு, களத்துக்கு வராரு.
களத்துக்கு வராரு, எங்க வராரு? மக்கள்கிட்ட வர சொல்லுங்க. மக்கள் பிரச்சனைக்கு ரோட்ல இறங்கி போராட சொல்லுங்க.
இல்ல மக்கள்
படிச்ச மாணவர்களுக்கு நோட்டு புக்கு கொடுக்கிறேன், பென்சில் கொடுக்கிறேன், கல்வி உதவி வழங்குறேன்னு சொல்றது ஒரு மண்டபத்தை எடுத்து வச்சு நடத்துறது இல்லைங்க. பொதுமக்களுடைய பிரச்சனைக்கு என்ன அரசியல் தீர்வு? மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? விஜய் களத்தில் இறங்கி போராடுவாரா? இதுக்கு
இல்ல, அதுதான் அவர் போராட தயாரா இருந்தாலும் இல்ல வெளியே வந்தா மக்களுடைய கூட்டம் அதிகமாகுது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு சொல்றாங்களே.
இருக்க வர சொல்லுங்க களத்துக்கு முத. அப்படி கிடையாது, அதெல்லாம் சும்மா. ஏங்க யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் கூட்டம் வரதாங்க செய்யும். இப்போ ரஜினிகாந்த் அரசியல் ஏன் ஆரம்பிக்கல தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க.
ரஜினிகாந்த் அரசியல் ஆரம்பித்தால் நாம் வெற்றி பெற முடியாது, நாம் ஒரு நடிகராக தான் இங்க இருக்க முடியும், ஒரு அரசியல்வாதியா வளர முடியாதுன்னு நினைச்சனால்தான் ரஜினி அரசியல் இருந்து ஒதுங்கினாரு. அதே போல பெருந்தலைவர் காமராஜருடைய உண்மை தொண்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அவரால் அரசியல் ஜெயிக்க முடிந்ததா? இல்லை. அவரை நடிகராக மட்டும்தான் மக்கள் ஏற்றுக்கொண்டார்களே தவிர அரசியல்வாதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போல்தான் ரஜினிகாந்த். அதே வரிசையில் தான் நடிகர் விஜயம் வரப்போகிறார்.
சிவாஜியை மாதிரி அவரும் கட்சியை ஆரம்பிச்சு கடைசியில இல்லாம போயிருவாருங்கிறீங்க.
அவ்வளவுதான் முடிஞ்சு. ஏன் நடிகர் நடிகராக ஏற்ற முடியும்?
நீங்க அப்படி சொல்றீங்க. இன்னைக்கு வந்து முன்னாள் எம்எல்ஏக்கள், ஐஆர்எஸ் ஆபீசர்ஸ் நிறைய பேர் வேலையை விட்டுட்டு போய் கட்சியில அவர் கட்சியில போய் ஜாயின் பண்றாங்களே, இணையறாங்களே, விஜய்கிட்ட போய் பணியாற்றுவதற்கு, மக்கள் பணியாற்றுவதற்கு சேர்றாங்களே.
ஏங்க விருப்ப ஓய்வு கொடுத்து பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுல வச்சுக்கிட்டு என்ன செய்யணும் தெரியாம என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது ஒருத்தர் புதுசா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த வியாபார சந்தையில் நம்மளும் போனா ஒரு அறிமுகம் ஆகிடலாம், இந்த அறிமுகத்தில் நமக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருமான்னு நினைக்கிறாங்க.
இல்ல ஐஆர்எஸ் ஆபீசர், IAS இருக்காங்க, அவங்க அப்ப கிடைக்காத ஒரு அறிமுகமா இதுல கிடைச்சிட போகுது.
கண்டிப்பா தான் உண்மையில ஒரு IAS ஒரு ஐஆர்எஸ் ஆபீசரா இருக்கும்போது அவங்க என்ன கடமையாற்றி இருப்பாங்க சொல்லுங்க?
அரசாங்க வேலையே செஞ்சிருப்பாங்க, மக்கள் கடமையாற்றிருப்பாங்க.
செஞ்சிருப்பாங்க, அவ்வளவுதான்.
ஆமா,
இப்ப அவங்க எங்க போறாங்க? ஒரு பிரபலமான மார்க்கெட்டுக்கு போறாங்க.
ஒரு பிரபலமான மார்க்கெட்டுக்கு போனா அந்த மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய இடத்துல எல்லாரும் பார்ப்பாங்க, இவர் முன்னால் அங்க ஆபீசரா இருந்தாரு, இங்க இருந்தாரு அப்படி 4 பேர் சொல்லுவாங்க. அதே போல 4 பேர் பயணம் செய்யக்கூடிய கட்சி தான் இப்ப இந்த தமிழக வெற்றி கழகம். இதுல வந்தவொடனே இவங்க எல்லாரும் பெரிய என்னத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லட்டா, ஓப்பனா சொல்ல போனா பதவிக்கு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க, சட்டமன்றத்துல உறுப்பினர் ஆகணுங்க ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. அதுதான் இப்ப இவங்க வந்து சேர்ந்தோட தமிழக வெற்றி கழகம் தமிழகத்துல பெரிய கட்சியா மாறிடணும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. 2 திராவிட கட்சிகள் இந்த மண்ணில் ஒன்றிணைந்து செயல்பட்டு இருக்கும் வரை எந்த அரசியல் கட்சியும் இங்க வெற்றி பெற முடியாதுங்க. அதே போல பிரபல நடிகர் மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பித்தார் கமலஹாசன் அவர்கள்.
கமலஹாசன்.
ஆரம்பிக்கும் போது சொன்னார், திருடர்களுடன் நாங்கள் கூட்டணி கிடையாது, மக்களை ஏமாற்றுவதுடன் கூட்டணி கிடையாது, நாங்கெல்லாம் ஒரு கருப்பு படை, மக்களை பாதுகாக்க வந்த அரசியல் களம்தான் மக்கள் நீதி மய்யம் என்று சொன்னார். லாஸ்டில் அவரால் அரசியல் களத்தில் ஜெயிக்க முடியாமல் புறந்தள்ளி ஓடி எந்த அரசியல் கட்சியை வீழ்த்துவேன் என்று பொது மேடையில் சபதம் போட்டாரோ அதே கட்சியிடம் இன்று மண்டி போட்டு ஒரு எம்பி சீட்டை வாங்கி கொண்டு அமைதியாகி விட்டார். அதே போலதாங்க தமிழக வெற்றி கழகமும் அரசியல் வரலாற்று பதிவு செய்யும், இதுல மாற்று கருத்தே கிடையாது.
இப்ப நம்ம விஜயை கண்டிச்சு, இந்த இளைய காமராஜன் போட்டதை கண்டிச்சு வந்து நாளைக்கு வந்து நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் மின்னல் ஸ்டீஃபன் வந்து சாலிகிராமத்துல காமராஜர் சிலை முன்னால ஒரு ஆர்ப்பாட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இப்ப நீங்க உங்க அமைப்பின் சார்பாக நீங்க நாளைக்கு அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்க போறீங்களா? கலந்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் கலந்துக்கிடுவோம். பெருந்தலைவரை யாரு இழிவுபடுத்தி பேசினாலும் அதில் எந்த அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எது நடத்தினாலும் அதில் தேசிய நாடார் கூட்டமைப்பு கண்டிப்பாக கலந்து கொள்ளும். அரசியல் அமைப்புகளை எதிர்த்து பண்ணுவோம், ஆனால் எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை இந்த அரியணையில் ஏற்றுவோம். அதுதான் எங்களுடைய சபதம்.
இல்ல அதுக்கு போலீஸ் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது.
அனுமதி கொடுக்காவிட்டாலும் அத்துமீறி ஆர்ப்பாட்டம் பண்ணும். பெருந்தலைவருக்காக சிறை செல்ல நாங்கள் தயார். அதே போல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு அரசியல் வழிகாட்டி சிறந்த முறையில் யாரும் கிடையாது. அப்படி ஒரு சிறந்த அரசியல் வழிகாட்டி அவருக்கு இருந்திருப்பார்னு சொன்னால், உலக போற்றும் உத்தம தலைவன், பாரத தேசத்தின் தவ புதல்வன், ஈடில்லா முதலமைச்சர், இணையில்லா முதலமைச்சர், இணையில்லா தேசத்தை உருவாக்கி தந்து 9 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி தந்த பெருந்தலைவர் காமராஜரோடு தன்னை ஒப்பிட்டு விளம்பரப்படுத்தின நிர்வாகிகளை கூட்டு கண்டித்திருப்பார். அவர் உண்மையிலே அந்த இயக்கத்துடைய தலைவராக இருந்திருந்தார்.
இன்னும் கண்டிக்கல.
இன்னும் கண்டிக்கவில்லை. அப்போ இந்த விளம்பரத்தை உருவாக்குறது விஜய், புஸ்ஸி ஆனந்த், அவருடைய கட்சி தொண்டர்கள். அப்போ பெருந்தலைவரை பற்றி பேசினால் கேட்க இங்க எந்த சமுதாயமும் கிடையாது என்று விஜய் தமிழக வெற்றி கழகம் நினைத்து விடாதீர்கள். நாடார்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால் பனையூர் ஆபீஸ் முற்றுகை எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எங்களுடைய முந்தைய காலகட்ட போராட்டம் பாருங்க. எல்லா சமுதாயத்தை பத்தி பேசுங்க, எல்லா சமுதாயத்தை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அரசியல் களத்துல யார பேசணும் ஏற பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க. அம்பேத்கரை பத்தி போடுவீங்களா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி போடுவீங்களா? போட முடியாதுல, போட்டவன் வீட்டை கல்ல அடிச்சிருவான். ஆனா நாங்க அப்படியெல்லாம் கிடையாது. பெருந்தலைவர் நேர்மை என்ற வழியை சொல்லி தந்தவர் எங்களுக்கு எங்கள் ஐயா பெருந்தலைவர் காமராஜர். அதே வழியில்தான் இந்த சமுதாயம் இன்றைக்கும் பயணம் செய்து கொண்டிருக்கிறது. அதே வழியில்தான் உங்களுக்கும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த பேரே பெருந்தலைவர் என்ற பெயர் பெருந்தலைவருக்கு மட்டும்தான். இளைய காமராஜர் என்று நீங்கள் போட்ட பதிவை மாற்ற வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் விரைவில் அனைத்து நாடார் சங்கங்களை ஒன்றிணைத்து பனையூரில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை இந்த நேர்காணல் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.